ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد அது என்னவென்றால் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்லல்லாஹ் அலீஹி வசல்லம் அவர்கள் அல்லாஹுடைய நாட்டத்தால் அல்லாஹுடைய உதவியால் மெஹராஜுடைய பயணத்தை மேற்கொண்டார்கள் الله رب العالمين هذه بجي سورة الإسراء أن راض وسنة اللي الله صلوه سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير الله صلوه راد الله ميقى پرسوطة مانوان அவன் தன் அடியாரை மக்காவி கபாவில் இருந்துல் முகத்தஸ் மஸ்ஜிது மஸ்ஜித் அக்கோசா வரை அல்லாஹ் அழைத்துச் சென்றான் அல்லாஹ் மஸ்ஜிது அக்கோசாவுடைய சுற்றலைகளை அல்லாஹ் வரக்கச் செய்திருக்கிறான் என்னுடைய அர்த்தாட்சிகளை அவருக்கு நான் காண்பிப்பதற்காக அல்லாஹ் இந்த பயணத்தை அல்லாஹ் அமைத்தான் நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றை யாவற்றையும் கேட்பவனாகவும் யாவற்றையும் பார்ப்பவனாகவும் அல்லாஹ் இருக்கிறார் இன்று அல்லாஹ் அபுல்லாலம் என்னுடைய புத்தகமது குராடலைக் குறிப்பிடுகிறார்கள் வெண்ணியத்துக்குரியவர்களே இந்த மேராஜுடைய பயணம் அல்லாஹ் தூதர் முகம்மது ரசுல்லாஹ் சொல் அல்லாஹ் செல்லும் அவர்களை அல்லாஹ் ஒரே இரவிலே மக்காவிலிருந்து அல்லாஹ் முக்தசிற்கு அழைத்து சென்று அங்கிருந்த அல்லாஹ் அலிஹ் வசலாம் அவர்களோடு அவர்களோடு ஏழு வானங்களுக்கு அல்லாஹ் அழைத்து சென்றார் ஏழு வானங்களையும் கடந்து அல்லாஹூர் அபுல்லா ஆலமீனை அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல் அலஹி வசல்லாம் அவர்கள் அல்லாஹுவை சந்தித்தார்கள் அல்லாஹுடத்திலே உரையாடினார்கள் அல்லாஹூர் அப்புல்லால கடமையாக்கி ஐந்து கடமை அல்லாஹுடைய தூதர் முகமது இந்த மேராஜுடைய பெற்றுக்கொண்டு வந்தடைந்தார்கள் மிக விரிவான செய்திகள் கண்ணியத்துக்கூடியவர்கள் ஆனால் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற இந்த முக்கியமான தகவல் என்னவென்றால் இந்த மேராஜுடைய பயணம் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா செல்லாஹு வலகுவ செல்லும் அவர்கள் மேற்கொண்டார்கள் என்பது உண்மை அல்லாவுடைய தூதரை அல்லாஹ் பயணத்தின் போது ஏழு வானங்களுக்கு அழைத்து சென்றான் காட்டினான் சொர்க்கத்தை பேசினார்கள் ஆதம் அவர்களிடத்திலே பேசினார்கள் இன்னும் பல அல்லாஹுவை சந்தித்தார்கள் அல்லாஹுவை பார்க்கவில்லை அல்லாஹுவை சந்தித்தார்கள் அல்லாஹுவை நேரடியாக பேசினார்கள் அல்லாஹ் அபுல் ஆலமின் கடமைகளை கொண்டு இந்த பூமிக்கு வந்து சேர்ந்தார்கள் ஒரே இரவிலே என்ற நம்பிக்கை ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் ஆழமாக தெளிவாக அழுத்தமாக

இந்த கண்ணியவர்கள் பயணம் எப்போது நடந்தது எந்த இரவிலே நடந்தது என்ற செய்தி அல்லாஹுவையும் அல்லாஹுடைய சூதரையும் தவிர வேறு யாருக்கும் சரியாது கண்ணியத்துக்குரியவர்கள் ஏனென்றால் அல்லாஹுடைய தூதரும் இன்று இது எந்த தினத்திலும் நடந்தது என்று குறிப்பிடவில்லை சஹாபாக்களும் அது எந்த தினத்தில் நடந்தது என்று குறிப்பிடவில்லை குறிப்பிடப்படாத ஒரு நாள்தான் தான் கருத்து வேறுபாடுகளுக்கு இந்த நாளாக இருக்குமா இந்த நாளாக இருக்குமா இந்த நாளாக இருக்குமா கருத்து வேறுபாடுகள் இந்த நாளை குறித்து வருகிறது கண்ணியத்துக்குரியவர்கள் இன்று பார்க்கிறோம் இந்த மேகராஜுடைய தினத்திலே முஸ்லிம்கள் அந்த இரவிலே பள்ளிகளை அலங்கரிக்கிறார்கள் வேளாண் தினம் என்று ஒரு இரவை வைத்துக் கொண்டு அந்த இடத்திலே மக்களை கூட்டி பள்ளிவாசலிலே மக்களை கூட்டி பயன் நடத்துகிறார்கள் அங்கே இரவு வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறார்கள் அன்றைய நோன்பு நோக்கிறார்கள் இது யானுடைய தீன் அல்லாஹுடைய தீன் அல்லாஹ் அபுல் ஆலமினால் முழுமையாக்கப்பட்ட தீன் அல்ல இஸ்லாம துலக்கும் அல்லாஹால் முழுமை

கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாவுடைய தினிலே புதிது புதிதாக ஏற்படுத்தக்கூடிய வணக்க வழிபாடுகள் எல்லாம் அது நன்மையாக இருந்தாலும் சரி அது எவ்வளவு கோடி நன்மையை தந்தாலும் சரி அல்லாஹ் வழிகாட்டி இருந்தால் அது நன்மை அல்லாவுடைய தூதர் முகம் சொல்லல்லாஹ் செல்லம் வழிகாட்டி இருந்தால் நன்மை கண்ணியத்துக்குரியவர்கள் ஆனால் நீங்கள் யோசிக்கலாம் நாங்கள் ஆண்டுகள் ஆண்டுகளாக இந்த மேராஜுடைய தினத்தை கண்ணியப்படுத்துகிறோமே இந்த மேராஜூ தின மேராஜுடைய தினத்திலே நோன்பு நோறு பள்ளிகளிலே சென்று பள்ளிகளை செழிப்பாக்குகிறோமே

வழிகாட்டியிருக்கிறார்களா அல்லாவுடைய தூதர் மேலாஜுடைய தினத்திற்கு பிறகு எத்துணை எத்துணை இரவுகளை அந்த மாதத்திலே சந்தித்தார்கள் அந்த இரவுகளில் ஏதாவது ஒரு இரவிலே சஹாபாக்களை அழைத்து நீங்கள் இந்த வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுங்கள் இந்த நீங்கள் தொழுங்கள் இந்த இரவிலே நோன்பு நோருங்கள் என்று இது யாருடைய மார்க்கம் இது உங்களுடைய மார்க்கமா நீங்கள் இது யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது நன்மை அல்லாஹ்வால் முடிவெடுக்கப்பட வேண்டும் நன்மை அல்லாவுடைய தூதர் முகமது முடிவெடுக்கப்பட வேண்டும் நபீரான நோன்புகளை வைப்பதற்கு அல்லாவுடைய தூதர் அனுமதி கொடுத்திருக்கிறார்கள் ஆனால் மெஹராஜுடைய தினம் ஒன்று ஒன்றை ஏற்படுத்தி மெஹராஜுடைய நோன்பு ஒன்றை ஒன்றை ஏற்படுத்தி அந்த அந்த நோன்பில் இரவிலே நோன்பு வைப்பதற்கு யார் அதிகாரம் கொடுக்க வேண்டும் உங்கள் ஆளும்களா உங்கள் பள்ளிவாசியுடைய முத்தவல்லிகளா உங்களுடைய ஜமாத்தார்களா எல்லாவுடைய தூதரெல்லாம் அனுமதி கொடுக்க வேண்டும் கண்ணியற்றுக்குரியவர்கள் பாருங்கள் மாறுக்கு அறிஞர்களாவது இந்த விஷயத்தில் எந்த அளவு உண்மை கருத்தை அவர்கள் கூறுகிறார்கள் என்று பாருங்கள் கண்ணியற்றுக்குரியவர்கள் இவனு கையம்யா அவர்கள் தங்களுடைய புத்தகமான ஜாதுல் என்ற ஒரு புத்தகத்திலே ஒரு சிறந்த மார்க்கறிஞர் கூறுகின்ற ஒரு கருத்தை சொல்கிறார் எந்த ஒரு முஸ்லிமும் மேகராஜுடைய இரவை மற்ற இரவுகளை விட சிறப்பாக்க கூடாது சஹாபாக்களும் சரி தபிங்களும் சரி அந்த இரவு எப்போது ஏற்பட்டது என்று எந்த ஒரு நாளையும் குறிப்பிடவில்லை அது சிறப்பான இரவு சிறப்பான இரவு தான் ஆனால் அந்த சிறப்பான இரவுகளில் இரவில் இரவு உணக்கத்தில் ஈடுபடுவதோ நோன்பு வைப்பதோ அந்த இரவை நீங்கள் பள்ளிகளை சென்று அலங்கரிப்பதோ அல்லாஹுடைய தீனிலே அனுமதிக்கப்பட்டதில்லை என்று இமாம் இபுனு கையும் ரஹமத்துல்லாஹி அலை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் இபுனு பாஸ் ரஹமத்துல்லாஹி அலை சொல்லுகிறார்கள் வல்லுநர்களுடைய சரியான கருத்தின்படி நடந்தது என்று யாருக்கும் தெரியாது அந்த இரவிலே இப்படி வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும் நோன்பை வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் அவர் அல்லாவுடைய அவருடைய கருத்தை புகுத்தி எல்லை மீறுகிறார் அல்லாவுடைய உருவாக்குகிறார் என்று அர்த்தமாகும் என்று சொல்லுகிறார்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள் சஹாவாக

பேசி தெரிக்கலாகலாக கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு முஸ்லிமுடைய அடிப்படை எது ஒரு முஸ்லிம் இஸ்லாமாக எதை எடுத்து செயல்பட வேண்டும் குர்ஆனையும் சுன்னாவையும் இல்லையா கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள் என் தாய்மார்களே நீங்கள் ஆண்டாண்டு காலம் இதற்காக நோன்பு வைத்திருக்கலாம் ஆண்டாண்டு காலம் இந்த இரவை கண்ணியப்படுத்தியிருக்கலாம் தெரிந்து கொள்ளுங்கள் இது அல்லாவுடைய கண்ணியப்படுத்தப்பட்ட இந்த இரவு கண்ணியமான இரவு தான் அல்லாவுடைய தூதர் இந்த இரவுக்கென்று எந்த கண்ணியத்தையும் கொடுக்கவில்லை இந்த இரவுக்கென்று எந்த இரவு இரவு வணக்க வழிபாடையும் அல்லாவுடைய தூதர் வைக்கவில்லை இந்த இரவுக்கென்று சிறப்பான விசேஷ நிகழ்ச்சிகள் எதையும் அல்லாவுடைய தூதர் அரங்கேற்றவில்லை சகாபாக்களும் அரங்கேற்றவில்லை இந்த இரவுக்காக எந்த ஒரு நோன்பையும் அல்லாவுடைய தூதர் முகமது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் யாராவது நான் நோர்ப்பேன் நான் முடிவு செய்வேன் நன்மை தீமையை எனக்கு தெரியும் எப்படி மார்க்கத்தை புரிந்து கொள்வதென்று மார்க்க கருத்துக்களை எடுத்துக்கொண்டு செயல்பட்டால் அவர்கள் அல்லாவுடைய புதுமையை ஏற்படுத்தியவர்கள் அவர்கள் அல்லாவுடைய புதுமையை ஏற்படுத்தி அல்லாவுடைய பார்ப்பவர்கள் அல்லாஹ் பாதுகாப்பான புரிந்து கொள்ளுங்கள்